Twenty twenty three auto எக்ஸ்போவில் அறிமுகமானதைத் தொடர்ந்து வேவ் மொபிலிட்டி தனது சூரிய சக்தியில் இயங்கும் மின்சார காரான ஈவாவை பாரத் மொபிலிட்டி குளோபல் எக்ஸ்போவில் காட்சிப்படுத்த உள்ளது. அதிகரித்து வரும் எரிபொருள் செலவுகள், காற்று மாசுபாடு போன்ற நகர்ப்புற சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஈவா சிங்கிள் சார்ஜில் டூ பிப்டி கிலோமீட்டர் மைலேஜ் தருகிறது. ஆண்டுக்கு கூடுதலாக சூரிய சக்தி மூலம் மூவாயிரம் கிலோமீட்டர் மைலேஜ் தருகிறது. இந்த காரில் உயர்தரமிக்க சார்ஜிங் திறன் உள்ளது. ஐம்பது கிலோமீட்டர் மைலேஜ் ஐந்து நிமிட சார்ஜில் கிடைத்துவிடும். இதன் அதிகபட்ச வேகம் எழுபது கிலோமீட்டர். நாற்பது கிலோமீட்டர் வேகத்தை ஐந்து வினாடிகளில் எட்டி பிடித்துவிடும். பெட்ரோல் வாகனங்களுக்கு இயக்க செலவு ஐந்து ரூபாய் என்றால் இதற்கு ஐம்பது பைசாதான் செலவாகும். Smart phone connectivity, remote monitoring, vehicle diagnostics மற்றும் ஓவர் the air updates போன்ற சிறப்பு அம்சங்கள் இக்காரில் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த car நகர்ப்புற பயன்பாட்டில் ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஈவா car எப்படி இருக்கு? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.